ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நம்முடைய இந்த வருடத்தினுடைய ஸ்ரீ சப்தத்திலே இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய ஐந்தாவது நாள், ஐந்தாவது பாசுரமான மாயனை மன்னு என்கின்ற இந்த பாசுரத்துக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டியுள்ள ஸ்ரீராமாயண மேற்கோள் ஒன்றை அனுபவிக்க உள்ளோம் இன்றைய தினம். பொதுவாகவே திருப்பாவை என்பது நித்யானுசந்தான கிரந்தமாக நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டி அருளியுள்ளார்கள். அதிலும் இந்த மாயனை மண்ணுங்கிற இந்த பாசுரம் அனவரதமும் நாம் அனுசந்திக்கும்படியாக அருளி செய்யப்பட்டதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த மாயனை மண்ணுன்னு வரத்துக்கு முன்னாடி சென்றைய தினங்கள்ல முதல் அவதாரிகை தொடங்கி அனுபவிச்சுட்டே வரோம். அவதாரிகை தொடங்கி என்ன பார்த்தோம்? ஆண்டாளுக்கு கிருஷ்ணானுபவம் பெற வேண்டும் என்கின்ற பாரிப்பு. அப்போ கிருஷ்ணானுபவத்திலேயே திளைத்திருந்த அந்த கோபிகைகள் அவர்களுக்கு ஒரு கிருஷ்ணானுபவ தடை ஏற்பட்ட பொழுது எப்படி ஒரு நோன்பை வியாஜமாக சாக்காக வைத்துக்கொண்டு கிருஷ்ணானுபவம் செய்தார்களோ அதே போல இந்த பிஞ்சு பெண் பிள்ளையான ஆண்டாள் தானும் அந்த கோபிகையை போல பாவித்து கொண்டு அனுகரித்து கொண்டு அந்த கிருஷ்ணானுபவ தடையை போக்கி அவனை அனுபவிக்கும் விதமாக அந்த நோன்பை போல ஒரு நோன்பை இங்கே நோட்க பார்க்கிறாள். அந்த அனுபவம் தான் நமக்கு திருப்பாவையாக கிடைக்கின்றது. அப்ப முதல் பாசுரத்திலே கிருஷ்ணானுபவமே நமக்கு இலக்கு. கிருஷ்ணானுபவம் செய்து அவனுடைய திருவடிகளிலே கைங்கரியம் செய்வதுதான் நமக்கு இலக்கு. இதைத்தான் கோபிகைகள் செய்தார்கள், அதைத்தான் நாமும் செய்ய போறோம். அதற்கான வழியாகவும் கிருஷ்ணனே இருக்கின்றான் என்று அருளி செய்தாள். இரண்டாவது பாசுரத்திலே கிருஷ்ணானுபவம் பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய பக்தர்கள், அடியார்கள், பிரபன்னர்கள் செய்ய வேண்டியது என்ன, செய்ய தகாதது என்ன என்பதை காட்டினாள். மூன்றாவது பாசுரத்திலே அடியவர்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய இடங்களில் எப்பொழுதும் நன்மையே ஏற்படும் என்று அருளி செய்தாள். நான்காவது பாசுரத்திலே அடியவர்களுக்கு மற்ற தேவதைகளும் உதவுவார்கள் என்று அருளி செய்தாள். இப்படி சொல்லிண்டே வரும்பொழுது இந்த கோபிகள் எல்லாத்துக்குள்ள ஒரு சம்வாதம் ஏற்பட்டது. அப்போ அதுல ஒரு கோபிகை கேட்டாளாம், சரிம்மா, நம்ம என்னவோ கிருஷ்ணானுபவத்துக்கு தான் கிளம்புறோம், இந்த நோன்பை தான் வியாஜமாக வச்சுட்டு இருக்கோம், இந்த நோன்பு செய்யறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே, இந்த நோன்பு செய்யும் பொழுது ஒரு தடை ஏற்பட்டா, அந்த காலத்துல ஏற்படலையா தடை? இங்கதான் எடுக்கிறார் ஸ்ரீராமாயணத்தை உபமானமாக எடுக்கின்றார்கள். எப்போ? ராமபிரானுடைய யுவராஜ பட்டாபிஷேகம். அந்த யுவராஜ பட்டாபிஷேகம் நடக்க இருந்தது யாருக்கு? ராமோ விக்கிரகவான் தர்மஹா என்றிருந்த சாக்ஷா சக்கரவர்த்தி திருமகனுக்கு. அதை செய்ய ஆசைப்பட்டவர் யார்? தசரத சக்கரவர்த்தி, சுப்ரீம் அத்தாரிட்டியில இருக்கக்கூடியவர் இல்லையா? ஏன்னா இப்போ வேற யார்கிட்ட இருந்தோ சண்டை போட்டு ராஜ்யத்தை கொடுக்கணும், இல்ல உட்பகை ஏதாவது இருக்கு அப்படின்னா ராஜ்யம் கொடுக்கறது கஷ்டம்னு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பெறக்கூடியவரும் தர்மத்தின் வடிவாக இருக்கக்கூடியவர், தரப்போறேன்னு சொன்னவரும் தர்மமாத்மாவாக இருக்கக்கூடியவர், ராஜாவாக இருக்கக்கூடியவர். அவரை நீங்க கொடுக்கறதுக்குன்னு தடை சொல்றதுக்கு யாருமே கிடையாது. அவர் வச்சது தானே சட்டம். அப்பேற்பட்ட ராஜா அவரே சந்தோஷமாக கொடுக்க இருக்க. அது மட்டும் இல்லையே, ராமபிரான் உடன் இருந்தவர்கள் யாருன்னு கேட்டா சகதர்ம சரிதவ என்று இருந்த சீதா பிராட்டி, பெரிய பிராட்டி. அன்றைய தினம் இவர்கள் ஆராதித்து வந்தது இவர்களுடைய குல தெய்வமான சாக்ஷாத் பெரிய பெருமாள். ஆராதன தெய்வமே அவர்களுக்கு பெரிய பெருமாள். இப்படி இருக்க, சரி, இவர்களுக்கெல்லாம் ஆசை இருந்தாலும் போகட்டும், மக்களுக்குன்னு ஒரு இச்சை இருக்கணும் இல்லையா? ஆனா அங்கிருந்த அயோத்தியா மக்கள் என்ன சொன்னார்கள்? இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிரதானனம் என்றார்கள். தசரதா போரும் பா, நீ இறங்கு கிளம்பு, ராஜ்யம் நான் ராமருக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லும் பொழுது மக்களுக்கெல்லாம் சந்தோஷம். போரும் தசரதா நீ கிளம்பு, உனக்கு வயசாயிடுத்துட்டாளாம். ராமபிரான் அந்த வெண்கொடையின் கீழே அந்த பெரிய யானையின் மேலே அந்த மகாபலத்துடன் கூடிய அவன், மகாபாகுவாக இருக்கக்கூடிய அவன் நடந்து வரதை பார்க்கணும்னு நாங்கெல்லாம் ஆசைப்பட்டு இருக்கோம், நீ கிளம்புன்னா. அப்போ அயோத்தி மக்களும் அதற்கு சம்மதம் தெரிவித்து இன்னும் பாரிப்புடன் இருக்க, இவ்வளவெல்லாம் இருந்த பொழுதும் நாள் குறித்தவர் யாருன்னா சாக்ஷாத் வசிஷ்டர். வசிஷ்டர் வாயில பிரம்மரிஷி பட்டம் கிடைக்காதான்னு மகா முனிகள் எல்லாம் இருக்க, அந்த மகாமுனிகளுக்கு மகாமுனிவனாக இருந்த வசிஷ்டர் நாள் குறிக்க எப்படியெல்லாம் இருந்த பொழுதும் அந்த யுவராஜ பட்டாபிஷேகம் அன்றைய தினம் தடைப்பட்டு போனது. இவர்களெல்லாம் பெரியவர்கள். அதுக்குதான் அங்க ஒரு சாஸ்திர வாக்கியம் எடுக்கிறா, ஸ்ரேயோம்சி பகுவிக்ஞானி பவந்தி மகதாம் அபி என்று மகான்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கே தடை ஏற்படுறதுன்னா நாமோ வெறும் சாதாரண ஆயர் சிறுமியர்கள், இடக்கை வலக்கைக்கு கூட வித்தியாசம் தெரியாது, என்னமோ பெருசா நோம்பு நோக்கிறோன்னு கிளம்பிட்டோமே, நமக்கு தடை ஏற்படுமோ, ஏற்பட்டா எப்படி சந்திக்கிறது, அதை எப்படி அதை தாண்டி எப்படி வருதுன்னு இந்த கோபிகை ஒரு கேள்வி எழுப்புறா. நியாயமான கேள்விதானே. சின்ன குழந்தைகள் ஏதோ நோன்பு பண்ணணும்னு போறச்சே இப்படியெல்லாம் வந்தா என்ன பண்ணுறதுன்னு இவர் கேட்க, அவர்களுக்குள்ளே ஞானம் மிகுதியான உள்ள ஒரு கோபிகை சொன்னாளா, நீ ஏன் வருத்தப்படுற, ஏதோ தடை தடை தடைன்னு பேசின்னு இருக்கே, தடைனா என்ன? இஷ்ட நிவிற்த்திக்கு ஒரு கட்டு போடுறது இல்லையா, எந்த இஷ்டமோ அதை செய்ய முடியாமல் தடுக்கக்கூடியது தானே தடை. அந்த இஷ்ட நிவர்த்திக்கு எது தடையோ அதைத்தான் நம்ம பாபம் பாபம்னு சொல்றோம். நம்ம ஏன் பாபத்தை பார்த்து பயப்படணும்? ஏன்னா எப்படி பாலை குடித்தால் பித்தம் தானாக தனியுமோ அதே போல பாலே கண்ணலே அமுதே என்று இருக்கக்கூடிய நம்முடைய கிருஷ்ணன், நம்முடைய எம்பெருமானுடைய திருநாமத்தை பருக பருக பாபம் தானாக போய்விடும். நீ ஏன் பாவத்தை பத்தி கவலைப்படுற, நீ ஏன் தடையை பத்தி கவலைப்படுறனாலாவும். ஏன்னா அந்த கிருஷ்ணானுபவம் செய்வதற்கு என்ன கிருஷ்ண நாமத்தை தானே சொல்ல போறா. அப்போ அந்த கிருஷ்ண நாமத்தை சொல்ல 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 பாபங்கள் தன்னடையே போறது. அப்போ இந்த பாசுரத்தில் காட்டப்பட்ட விஷயம், பகவத் அனுபவம் செய்வதற்கு ஏற்படக்கூடிய தடைகளை பகவத் அனுபவமே போக்கி தரும் என்று காட்டினாள். சரி, அப்போ இந்த பாபமெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் பகவத் அனுபவம் செய்ய வேண்டுமானா? இல்ல. பாபம் தொலைய அவன் நாமம் அல்ல, அவன் நாமம் சொல்ல சொல்ல பாபம் தானாக தணிந்து விடும் என்று அருளி செய்தாள். அப்போ அந்த பாபம் எப்படி போகும்? தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவா என்று அந்த காட்டன் பால்னு சொல்றோம் இல்லையா, அதை தூக்கி நெருப்புல போட்டா பஞ்சு எப்படி தானா பொசுங்கி போகுமோ ஒரு க்ஷணத்துல, அதை போல அவன் திருநாமங்களை சொல்ல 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 தானாக பாவம் தொலைந்து விடும், நீ வருத்தப்படாதன்னா. அன்றைய தினம் வசிஷ்டர் திட்டமெல்லாம் தீட்டினர். ஆனா நாம் அப்படி செய்யவில்லையே. அன்றைய தினம் வசிஷ்டர் தீட்டின திட்டத்துக்கு தடை. ஏன்னா ராமபிரானுடைய திருவுள்ளம் அதுவாக இல்லையே. ராமபிரான் முடி துறந்ததற்கு காரணம் சுக்ரீவனுக்கு வீடனுக்கு முடி தரிக்க வேண்டும் என்று, தேவர்களுடைய சரணாகதி பலிக்க வேண்டும் என்று அவன் அப்படி செய்தான். நம்முடைய விஷயத்துல நம்ம திட்டமே தீட்டலையே. நம்ம தான் நம்ம எல்லா நம்மை பார்த்து கொள்வது, ரட்சித்துக் கொள்வது, நமக்கு தேவையான அனைத்தையும் அவன் திருவடியில விட்டுட்டு பரதந்திரப்பட்டுனா இருக்கும். அப்போ அவனே நமக்கு தேவையான நோன்பு எப்படி செய்யணும், அதற்கான திட்டம் அனைத்தையும் அவனே சொல்லித்தர போறான். அதனால நம்ம வசிஷ்டருக்கு ஏற்பட்ட மாதிரி தடை ஏற்படுமோன்னு நம்ம யோசிக்கவே வேண்டாம். ஆக நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, சந்தோஷமாக அவன் திருநாமத்தை மாயனை வண்ண வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனே என்று வாயினால் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அருளி செய்தாளாம் அந்த கோபிகை. அப்போ இந்த பாசுரத்திலே என்னெல்லாம் நமக்கு காட்டித்தரா? வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து தூமலர் தூவித் தொழுது என்றாள். வாயினால் பாடி வாச்சிக கைங்கரியம், மனத்தினால் சிந்தித்து மானசீக கைங்கரியம், தூமலர் தூவித் தொழுது காய்க கைங்கரியம் என்று இப்படி எம்பெருமானுக்கு கைங்கரியங்கள் செய்து கொண்டிருக்க பாவம் தன்னடைய ஒரு பை ப்ராடக்ட் ஆட்டம் பாவம் தன்னடையே தொலைந்து விடும். இந்த மூன்று ரகசியங்களை முடிந்து கொண்டு வந்தாள் பூமி பிராட்டி. அவதான் ஆண்டாளாக திரு அவதாரம் செய்து நமக்கு கொடுக்கிறா. இதை ஆண்டாளுக்கு, அதாவது பூமி பிராட்டிக்கு காட்டி கொடுத்தவன் தான் வராக எம்பெருமான். பாசி தூர்த்து கிடந்த பூமாதேவியை அன்றைய தினம் மீட்டெடுத்து அவளுக்கு இந்த ரகசியங்கள் எல்லாம் சொல்லி உயர்ந்த ஹிதத்துக்கான வழியை அவன் காட்டி கொடுக்க, ஒரு தாய், அந்த தாய் தனக்குள்ள அதை வச்சுக்காம குழந்தைகள் எல்லாத்தையும் திருத்தணும், உஜ்ஜீவிக்கணும் என்று சொல்லி ஆண்டாளாக வந்து இந்த பாசுரத்திலே அருளி செய்தாள். உயர்ந்த பாசுரம். நாமும் நம்முடைய வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து தூமலர் தூவி தொழுது எம்பெருமானை அனுசந்தித்துக் கொண்டே இருப்போமாக. நாளை தினம் அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.